Traders Point நண்பர்களுக்கு சிறப்பு வணக்கம். நம்ம டிஸ்கிளைமர் எடுத்துக்கிறோம். நம்ம செபி ரிஜிஸ்டர் அட்வைசர் அறிவோ கிடையாது. நம்ம இங்கே பேசக்கூடிய எல்லாமே தகவலாக மாத்திரமே பார்க்கப்பட வேண்டும். இது யாருக்கும் முதலீடு சம்பந்தமாகவோ பங்குகளை வாங்கவோ விற்கவோ நம்ம எந்த ஆலோசனையும் கொடுக்கப்படல. எல்லா தொழிலும் ரிஸ்க் இருக்கும். ரிஸ்க் புரிஞ்சுட்டு எச்சரிக்கையோட தொழில் செய்யும்போது எல்லாமே நல்லா இருக்கும். நம்ம ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க.
வணக்கம் நண்பர்களே. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தி அஞ்சுக்கான Q two result announce பண்ணிட்டு வராங்க. அந்த வரிசையில் இப்போ நம்ம பார்க்கக்கூடியது ITC. சப்சிக்வெண்ட் குவார்ட்டருக்கு என்ன வாய்ப்பு இருக்குங்கிறதுக்கான ஒரு தேடுதல் முயற்சி. ட்ரெண்ட் லைனை பொறுத்த வரைக்கும் எக்ஸ்பென்சிவ் பெர்ஃபார்மருங்கிற கிளாசிஃபிகேஷன்ஸ்குள்ளே வராங்க. Medium financial strength, expensive valuation, டெக்னிக்கலாக மூமெண்டம் நியூட்ரல்னு இதில் சொல்லியிருக்கு. ஆனால் நம்மளை பொறுத்த வரைக்கும் இது corrective trend. Analyst price target ஐநூற்றி நாற்பத்தி ஒன்றுன்னு டார்கெட் அப்சைட் பண்ணியிருக்காங்க. நம்ம இந்த வீடியோ ரெக்கார்ட் பண்ணக்கூடிய தருணத்தில் நானூற்றி எழுபத்தி ரெண்டுங்கிற லெவலில் ட்ரேட் க்ளோ ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. ஃபண்டமெண்டலாக ஹை சால்வன்சி பொசிஷன் மெயின்டைன் பண்ணுறாங்க. ஹை ரேட் ஆஃப் ரிட்டர்ன் எடுக்கிறாங்க. Debt to equity almost zero. P E இருபத்தெட்டு புள்ளி ஏழு இருக்குது, பிபி ஏழு புள்ளி ஒம்பது இருக்குது. நம்மளை கட் நம்மளுடைய லிமிட்லேருந்து இது கொஞ்சம் கூட தான், அதனால ஓவர் வேல்யூஷன் தான். கன்சென்சஸ் ரெக்கமெண்டேஷன்ஸில் முப்பத்தி அஞ்சு அனாலிசிஸ் ரெக்கமெண்ட் பண்ணியிருக்கிறாங்க. முப்பத்தி ஓரு பேர் பை சொல்லியிருக்கிறாங்க, ரெண்டு பேர் ஹோல்டு சொல்லியிருக்கிறாங்க, ரெண்டு பேர் செல் சொல்லியிருக்கிறாங்க. இப்போ இவங்களுடைய குவார்டர்லி பெர்ஃபார்மன்சஸ் பார்க்கறதுக்கு முன்னாடி ரெவென்யூ மிக்ஸ் பார்க்கலாம். ரெவென்யூ மிக்ஸ் ஆனுவலைஸ்டுன்னு பார்த்தோம்னா கிட்டத்தட்ட நாற்பத்தி அஞ்சு பர்சன்டேஜ் ஆஃப் இன்கம் சிகரெட்ல இருந்து வருது. அதுக்கப்புறம் கிட்டத்தட்ட உங்க நமக்கு வந்து இருபத்தி எட்டு இருபத்தி ஒம்பது பர்சன்டேஜ் வந்து FMCG அதர்ஸ் ப்ராடக்ட்லேருந்து வருதாங்க. அதில் பாதி ஒரு பத்து பன்னெண்டு பர்சன்ட் கிட்டக்க அக்ரி பிஸ்னஸ் ஆகும். அஞ்சு ஆறு பர்சன்டேஜ் வந்து paper paper boards and paper packaging அதுலேருந்தும் வருது. ஸோ அதுக்கப்புறம் ஒரு அதுலேயும் பாதி நம்ம எடுத்தோம்னா ஒரு ரெண்டரை மூணு பர்சன்ட்டு நாலு பர்சன்ட் வந்து அதர்ஸ் அப்புறம் ஹோட்டல்ஸ்லேருந்து கிடைக்குது. ஸோ இப்போ இப்படி உங்களுடைய மேஜர் கான்ட்ரிபியூஷன் சிகரெட்லேருந்து தான் வருது. இப்போ நம்ம குவார்டர்லி ரிசல்ட்டை நம்ம பார்க்கலாம். இயர் ஆன் இயர் செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலையும் செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணையும் கம்பேர் பண்ணும்போது நெட் ப்ராஃபிட் ஒன்று புள்ளி ஒம்பது பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. இதே காலகட்டத்துக்கு ரெவென்யூ பதினஞ்சு புள்ளி எட்டு பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. கியூ டு கியூன்னு வரும்போது கிட்டத்தட்ட ஒரு ரெண்டாயிரத்தி இரநூறு கோடி ரூபாய்க்கு ரெவென்யூ கூடி இருக்கு. அதே மாதிரி நூறு கோடி ரூபா கிட்டக்க நெட் ப்ராஃபிட் குறைஞ்சிருக்கு. அதனால பத்து பைசா இபிஎஸ் குறைஞ்சு நாலுங்கிற லெவலில் நிற்கிது. இப்போ ஒரு நாலு நாலு குவார்ட்டர் அஞ்சு குவார்ட்டராக பார்த்தோம் அப்படின்னு சொன்னாக்க ஆல்மோஸ்ட் இபிஎஸோட டிடிஎம் லெவல் ஸ்டாக்னேட் ஆயிருக்கு. இப்படி ஸ்டாக்னேட் ஆகிட்டு இருக்கிறனாலே ஓவர் வேல்யூஷனாக இருக்கக்கூடிய ஸ்டாக்ஸ் கொஞ்சம் மேஜராக கரெக்ஷன் எடுக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அது மாத்திரம் இல்லை, இபிஎஸோட Q to Q growth rate பார்த்தோம்னா நெகட்டிவாகவே போய்கிட்டு இருக்கு. அதனால கரெக்ஷன் ஜாஸ்தியாகவே இருக்குது. இந்த சூழலில் எம்எஃப் வந்து தன்னுடைய ஹோல்டிங்கை புள்ளி எண்பத்தி மூணு பர்சன்ட் இன்க்ரீஸ் பண்ணி வச்சிருக்காங்க. எஃப்ஐஎஸ் தன்னோட ஹோல்டிங்கை புள்ளி ஜீரோ ஆறு பர்சன்ட் இன்க்ரீஸ் பண்ணியிருக்கிறாங்க. நம்ம இந்த தகவல்கள் எல்லாத்தையும் தூக்கி நம்மளுடைய எக்ஸல் ஃபார்மேட்டில் போட்டுட்டோம். நம்மளோட எக்ஸல் ஃபார்மேட்டில் நமக்கு கிடைக்கக்கூடிய ப்ரைஸ் ரேஞ்சுங்கிறது இரநூறுலேருந்து முந்நூற்றி ஆறு முந்நூற்றி பத்து வரைக்கும் கிடைக்குது. இது யதார்த்த சூழலோட ஒத்து வராததுனால நம்ம பிவோட் பாயிண்ட் ஸ்ட்ராட்டஜி போகிறோம். அதில் இருக்கக்கூடிய ப்ரைஸ் லெவலில் நேரடியாக நான் சார்ட்டில் மார்க் பண்ணிட்டேன்.
பிரேக் பாயிண்ட் ஐநூற்றி ஏழு, சப்போர்ட் ஒன் நானூற்றி எண்பத்தஞ்சிலேருந்து நானூற்றி தொண்ணூற்றி ஒன்று, அதான் நானூற்றி தொண்ணூற்றி ஒன்றுலேருந்து நானூற்றி எண்பத்தஞ்சுன்னு போடணும். சப்போர்ட் ஒன் நானூற்றி தொண்ணூற்றிலேருந்து ஒன்றுலேருந்து நானூற்றி எண்பத்தி அஞ்சு. இப்போ அதை உடச்சிட்டான். சப்போர்ட் டூவான நானூற்றி இருபத்தி ஒன்றுலேருந்து நானூற்றி ஒன்றை நோக்கி நட போய்கிட்டு இருக்கிறாங்க. இதுக்கு இடையில நம்ம கவனிக்க வேண்டிய ப்ரைஸ் வந்து நானூற்றி ஐம்பத்தி மூணு, அது மிட் பாயிண்ட். அதோடைய சப்போர்ட் எடுத்தாங்க அப்படின்னு சொன்னால் எஸ் ஒன் தான் நமக்கு ஃபஸ்ட்டு ரெசிஸ்டன்ஸாக இருக்கும். சப்போஸ் மிட் மிட் பாயிண்ட்டை கீழே உடச்சி டவுன் ட்ரெண்டு கண்டினியூ ஆகுது அப்படின்னு சொன்னால் எஸ் டூ நானூற்றி இருபத்தி ஒன்றுலேருந்து நானூறு நானூற்றி ஒன்று. அதுக்கப்புறம் எஸ் த்ரீ முந்நூற்றி எண்பத்தி அஞ்சுலேருந்து முந்நூற்றி எண்பது, முந்நூற்றி எண்பதை உடச்சிட்டாங்க அப்படின்னு சொன்னால் இரநூத்தி ஐம்பத்தி ஆறுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இதுக்கு இடையில மிட் பாயிண்ட் நமக்கு இருக்கும். ஒரு அறுபத்தி அஞ்சு ரூபா மிட் பாயிண்ட்னா முந்நூற்றி பத்து ரூபா அந்த ரேஞ்சு. இதுதான் நமக்கு வந்து இப்போ வந்து நமக்கு இங்கே கிடச்சிருக்கக்கூடிய ரேஞ்சு முந்நூற்றி பத்து ரூபா. சப்போஸ் இவன் வந்து இந்த இடத்துல எங்கே வேணாலும் அப் ட்ரெண்ட் எடுத்து பிரேக் பாயிண்டான ஐநூற்றி ஏழு உடச்சு நானூற்றி இருபத்தி ரெண்டுங்கிற ப்ரீவியஸ் ஹையை உடச்சு மேலே போகிறாங்கன்னா ஆர் ஒன் ஐநூற்றி ஐம்பத்தி ஒம்போதுலேருந்து ஐநூற்றி தொண்ணூற்றி ஒன்றுக்கான வாய்ப்புகள் இருக்குது. தகவல் நமக்கு பயனுள்ளதாக இருந்ததுன்னா சங்கருக்கு ரொம்ப சந்தோஷம். நம்மளை ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க. நன்றி நண்பர்களே.